அஸ்ஸலாமு அலைக்கும், rabiyaseen YouTube channel. இந்த சண்டே அக்கா வீட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். என்னோடய அக்காவும் ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அக்கா பசங்களும் ரொம்ப நாளாக வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் டைம் இல்லை, ஸ்கூல் போனதுலேருந்து. குட்டீஸ்க்கெலாம் ஸ்கூல் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கரெக்டாக இருக்குது வீட்டுக்கு வர்றதுக்கு, ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு, நெக்ஸ்ட் டே ஸ்கூலு, அந்த ஒன் டே சண்டே அப்படி இப்படியே போயிடுது, ஹோம்ஒர்க் எழுதுறதுலேயே போயிடுது. சரி, ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குது, இன்றைக்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நாங்கள் மொதல் நாள் ஈவினிங் ரொம்ப நாளாச்சு மருதாணி விட்டு, பக்ரீத்துக்கு விட்டது. சரின்னு சொல்லிட்டு மருதாணி விட்டுட்டு நானும் என்னோடய பையனும் மருதாணிலாம் விட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் என் பையன் மொதல் நாள் நைட்டே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா காலையில் கொஞ்சம் அவர் லேட்டாக எழுந்திரிப்பார். அதனால் மொதல் நாள் நைட்டே ட்ரெஸ்ஸு என்ன ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டாப்புல. என்னோடய பையன் வந்து எங்கேயாவது வெளில போகணுன்னா அவர் தான் சூஸ் பண்ணுவார், இந்த ட்ரெஸ் தான் போடுவேன் அப்படின்ட்டு. நான் ஏதாவது எடுத்து கொடுத்தா வேணாம் அப்படின்றவான். அவனுக்கு எது பிடிக்குதோ சரி நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறது. அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு எங்களை விட ரொம்ப ஆர்வமாக இருந்தது என்னோடய பையன்தான். மம்மியை போய் பார்க்கணும், மம்மி வீட்டுக்கு போகணும், எப்போ போகிறோம், இருந்துட்டு வரலாம் அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருப்பார். அப்படின்ட்டு ஒரு வழியாக நாங்கள் கிளம்பி காலைல சீக்கிரமாக ஒரு நைன் ஓ கிளாக்லாம் கிளம்பியாச்சு. எயிட் ஓ கிளாக்லாம் கிளம்பி போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் எப்போதும் போல் அந்த டைம் சொதப்பிடுச்சு, கிளம்புறதுக்கு லேட் ஆகிடுச்சு. எப்போ ஊருக்கு போனாலும் டைம் மட்டும் செட் ஆக மாட்டுது. நான் ஒரு டைம் வச்சா அந்த டயத்தில் என்னால் கிளம்ப முடியல. குட்டீஸையும் கிளப்பி கரெக்டான டயத்தில் வெளில வந்து நம்மளால் போக முடில. கொஞ்சம் அப்படி தான் முன்ன பின்ன தான் ஆகுது. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி வந்து அக்கா வீட்டுக்கு போக ரெடி ஆகிடுச்சி. ரோடெல்லாம் செம்மையாக இருந்தது. கொஞ்சம் புதுசாக ரோடெலாம் போட்டிருந்தாங்க அக்கா ஊர் சைடு சோழபுரம். பார்க்கவே அழகாக இருந்தது. ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் தான். வந்துட்டோம் அக்கா வீட்டுக்கு. வந்தோடனேயே ஒரு டென் மினிட்ஸ் கழித்து சாப்பிட இறங்கியாச்சு. ரொம்ப பசியாயிடுச்சு எல்லாருக்குமே. சாப்பிட உட்காந்துட்டோம். ஸ்பெஷலாக நிறையா பண்ணியிருந்தாங்க, ஆனால் சரியாக சாப்பிட முடில. கேசரி, வெங்காய பக்கோடா, முட்டை போண்டா, வடை, புரோட்டா, சிக்கன் குழம்பு எல்லாமே இருந்தது. நான் நிறையா இருந்துச்சு. பட் ஆனால் எங்களால் தான் சாப்பிட முடில. ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டோம். அக்கா வீட்டுக்கு வந்தால் நாங்கள் விளையாடுறது தான் ஜாஸ்தியாக இருக்கும். அது நேரம் போகிறதே தெரியாது. அக்கா பிள்ளைங்களோட சேர்ந்து விளாண்டுக்கிட்டே நேரம் போயிடும். ஃபஸ்ட்டு நாங்கள் கேரம் போர்டு தான் சூஸ் பண்ணி விளாண்டுட்டு இருந்தோம். என்னோடய பையனும் கேரம் போர்டு நல்லா விளாடுவான். கொஞ்சம் அவனுக்கு ஆர்வமும் இருக்குது. நாங்களாம் விளாடும்போது அவனும் சேர்ந்து விளாட்றதுல கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டாரு. எனக்கும் கேரம் போர்டுனால் ரொம்ப பிடிக்கும் விளாட்றதுக்கு. பட் ஆனால் வீட்டில் லீவ் டைமிங்கில் தான் விளாடுவோம். மற்ற நேரம் எடுக்கிறதுல இல்லாதனால கொஞ்சம் டச்லாம் விட்டுடுச்சு. அடுத்த கேம் பார்த்தா எப்போதுமே ராஜா ராணி அந்த திருடன் போலீஸ் விளையாட்டு தான் விளாட்றது. அது கண்டிப்பாக இருக்கும். கேரம் போர்டு கொஞ்ச நேரம் விளாண்டோம். அதுக்கப்புறம் திருடன் போலீஸு. எனக்கு வந்து திருடன் வர்றது இல்லாட்டி ராஜா வர்றது, இது ரெண்டும் தான். அது அதை தவிர்த்து வேறு எதுவுமே வரல எனக்கு.
என்னோடய அக்கா பையன் ஆடவே இல்லை சரியாக, விளையாடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கே இல்லை. அந்த ராஜா ராணி மட்டும் அவனுக்கு அவ்வளோத்துக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்காது. ஆனால் அவன் தான் ஃபஸ்ட்டு வந்தான், அக்கா பையன் தான் ஃபஸ்ட்டு வந்ததே, ஜெயிச்சது. அதுக்கப்புறம் அந்த விளையாட்டு முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க குட்டீஸ் மட்டும் இது ஏதோ ஒரு கேம் பேர் தெரில, பட் ஆனால் கொஞ்சம் நல்லா சுவாரஸ்யமாகவே விளாண்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒன் பை ஒன்னாக கையை அடிச்சுக்கிட்டு அப்படி ஒரு கேமு நல்லா இருந்தது.
கை யாஸ்மினா நீ தான் ஃபர்ஸ்ட். ஏ, ஒரு கை போதும்பா, ஒரு கை போதும். எடு, யார் அடியில இருக்கா ஃபர்ஸ்ட்?
ஆனால் அக்கா பையனை பார்த்துட்டு அவன் அடியை யாராலையும் தாங்க முடில, வச்சு நவுத்தி விட்டுட்டாப்புல.
தப்பிச்சிட்டேன். எஸ் அனிதா.
எல்லாம் வலிக்குது, பட் ஆனால் சிரிச்சுக்கிட்டு சமாளிச்சிட்டாங்க குட்டீஸ்லாம். அதுக்கப்புறம் சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. நாங்கள் காலையில் சாப்பிட்டதே எங்களால் பசியே இல்லை. பட் ஆனால் மத்தியானம் சாப்பாடு மூன்றரை மணி போல் தான் சாப்பிட்டோம். மூன்றரை மணிக்கு சாப்பிட்டுட்டு பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கனு, தக்காளி பச்சடி, ரைத்தா, மட்டன் கிரேவி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. எக்கு இருந்தது, நிறையா இருந்துச்சு. பட் சாப்பிட தான் முடில, அது என்னன்னு தெரில. பிள்ளைங்கள்லாம் பார்த்த சந்தோஷத்தில் சரியாக சாப்பிட முடில. கொஞ்சம் ஓரளவு சாப்பிட்டோம். என்னோடய பையனுக்கு ஹாப்பியாக இருந்தது, எல்லாரையும் பார்த்தது, எல்லார் கூடயும் சாப்பிட்டது. அது டே வந்து டைம் போகிறது தெரில, அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. பிள்ளைங்களோட ஜாலியாக பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அந்த மாதிரி நல்லா இருந்தது. எங்கள் அக்கா பிரியாணி சூப்பராக போட்டிருந்தாங்க. பிரியாணி வேறு லெவலில் இருந்தது. எங்கள் அக்கா வர சாப்பாடு மறு சாப்பாடு வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நின்னாங்க. எப்பா போதும், இதுவே என்னால் சாப்பிட முடில, ஏன்னா காலையில் சாப்பிட்டதே எனக்கு ஃபுல்லாக இருந்தது. ரெண்டாவது சாப்பாடு பிரியாணி வந்து சாப்பிட்டு தான் ஆகணும், நம்மளுக்காக விருந்து அப்படிங்கும்போது சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். எங்கள் அக்கா பொண்ணு வேறு கவனிப்பு தாங்கலை, வச்சுக்கோங்க மம்மி வச்சுக்கோங்க மம்மின்னு சொல்லிட்டு நிறையா வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே உட்காந்துருந்தா. அதுவும் நல்லா ஃபன்னாக பேசிக்கிட்டு ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இருந்தது டே. குட்டீஸ்லாம் ஸ்கூல்லாம் போயிட்டு இந்த மாதிரி ஒன் டே வெளில போயிட்டு வர்றது ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது சொல்லப்போனால். சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் நாங்கள் விளாட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சி. ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி போல் மாடியில் போய் பூ பிக்கலான்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டோம். மாடியில் வந்து நிறையா மல்லிகைப்பூ, அப்புறம் வந்து சந்தன முல்லை இருக்குது. நிறையா சந்தன முல்லை பூலாம் நிறையா இருக்குது. என்னோடய பையன் ரொம்ப ஆர்வமாக பிச்சிட்டு இருந்தான், நானும் பிச்சிட்டு இருந்தேன் பூலாம். ஈவினிங் டயத்தில் காற்று நல்லா வீசும். பட் நாங்கள் போன நேரத்தில் காற்றே இல்லை. ரொம்ப காற்று வீசுனா ஓவராக வீசுறது, இல்லாட்டி காற்றே இல்லை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்து மல்லிகைப்பூ பிச்சிட்டு இருந்தேன், என்னோடய பையன் சந்தன முல்லை பிச்சிட்டு இருந்தான். நான் ஒரு பக்கம், என் பையன் ஒரு பக்கம் அப்படியே பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக பூ பிச்சிட்டு இருந்தோம். என்னோடய அக்கா பையன் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், நானும் வரேன் அப்படின்னு சொன்னான். மாடிக்கு அப்படியே எஸ் ஆகிட்டான். ஃப்ரெண்டு வந்தோடனே அப்படியே எஸ் ஆகிட்டான். அப்புறம் நாங்கள் பொறுமையாக பூலாம் பிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு என்னோடய அக்கா பொண்ணு தான் நினைத்தேன் வந்தாய் அந்த பாட்டி மாதிரி நிறையா ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்து கொடுத்துருந்தா. அதுவும் நல்லா ஃபன்னாக இருந்தது பார்க்கும்போது. ஒரு சில வீடியோலாம் நல்லா எடுத்திருந்தா, ஒரு சில வீடியோலாம் ரொம்ப ஒரு ஒரு மாதிரி இருந்தது, கிளியராக இல்லை. ஏம்மா இப்படி எடுத்து வச்சுருக்க? இல்லை மம்மி, ஃபஸ்ட்டு அப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் போக போக கரெக்டாக வந்துடும் அப்படின்னு சொன்னால். அதுவும் ஒரு பக்கம் ஃபன்னாக தான் இருந்தது. சந்தன முல்லை வந்து சும்மா இழுத்தாலே அப்படியே உடஞ்சிடுது. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் நல்லா வாசனையாக இருக்குது. நான் ரைட் சைடில் பிக்கிறேன், நீ லெஃப்ட் சைடில் பி அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு பூ பிக்க ஆரம்பித்தாச்சு. பட் ஆனால் சந்தம் சந்தன முல்லை மட்டும் ரொம்ப பொறுமையாக கேர்ஃபுல்லாக பிக்க வேண்டியதாக இருக்குது. அது வந்து உடஞ்சிடுது, அந்த செடியோடு வ பட்டு பட்டுன்னு உடஞ்சிடுது. அந்த மாதிரி ரொம்ப லேசாக இருக்குது. சந்தன முல்லையோட தன்மையே அதை தான், பார்த்து கேர்ஃபுல்லாக பிக்கணும், அவ்வளோதான். இல்லாட்டி அதை வந்து பூவோடு சேர்த்து அந்த செடி கொஞ்சம் கொஞ்சம் வந்துடுது, உடஞ்சிடுது. இவ்வளோ பூ பூக்குது அப்படின்னா நம்மளோட உழைப்பு தான். அந்த செடியை நம்ம வந்து வளர்க்குறதுல தான் இருக்குது. அது நம்மளுக்கு பூ கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பூக்கள் கொடுக்கும். பெண் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் மேக்ஸிமம் அந்த மாதிரி ரோஜா பூச்செடி, அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ, முல்லைரும்பு, சந்தன முல்லை இதெல்லாம் அதிகமாக இருக்கும். என்னோடய அக்கா பொண்ணு வந்து ஃபோட்டோ இப்படிலாம் நில்லுங்க நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்துட்ருந்தா. என்னோடய பையன்கிட்ட பூவை கொடுத்து அம்மாட்ட கொடு அப்படின்னு தான் சொல்லியிருந்தா. அவன் உட்காந்துலாம் பூ கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரிலாம் கொடுத்து அசத்துனார். நல்லா இருந்தது ஃபோட்டோ வீடியோஸ்லாம். அக்கா பொண்ணு அழகாக க்யூட்டாக எடுத்திருந்தா. பூவெல்லாம் பிச்சுட்டு வீட்டுக்கு கீழே இறங்கியாச்சு. அதுக்கப்புறம் அக்கா பையன் வந்தாப்போல், வாங்க மேலே போய் பூ பிக்கலாம். அட போதும்பா நீ பூ பிச்சது, நான் வரேன்னு சொல்லிட்டு நீ ஏமாற்றிட்டல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். காற்று வேற வரலை. காற்று இருந்தால் கூட மாடியில் கொஞ்சம் நேரம் இருந்திருக்கலாம். நாங்கள் போன நேரம் காற்று அவ்வளோதுக்கு இல்லை. ஒரு சிக்ஸு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி போயிருந்துருக்கலாம். அப்போ காற்று மேபி இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக எல்லா பூவும் பிச்சுட்டு கீழே இறங்கியாச்சு. கீழே இறங்குனோடனே அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து கேம் விளாட ஆரம்பித்தாச்சு. மறுபடியும் முதலேந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேரம் போர்டு விளாண்டுட்டு இருந்தோம். டீம் டீமாக பிரிஞ்சு ரெண்டு ரெண்டு டீமாக அப்படி விளாண்டுட்டு இருந்தோம், பிளாக் ஒயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்புற நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. நேரம் போனது தெரில, அதுதான் அப்படியே டே போயிடுச்சு ஜாலியாக பேசிக்கிட்டு. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் சமையல் அக்கா தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் போனேன். பட் ஆனால் அங்கே ஒரு வேலையும் இல்லை. அவங்க அதுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. நான் வந்து குட்டீஸோடு விளையாண்டுட்டு இருந்தேன். பிள்ளைங்களோட பிள்ளைங்களாக நானும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தேன். அதுதான் எனக்கு அங்கே ஒரு வேலையாகவே இருந்தது. வேலையெல்லாம் ஜாலியாக இருந்தது.
அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பியாச்சு. எல்லாருக்கும் சோகமாயிடுச்சு. வீக்கெண்ட் வீக் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்ப்போம், நீங்கள் வாங்க நெக்ஸ்ட்டு வீக் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லியாச்சு. இந்த சண்டே என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.